Hello, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷாப்பிங் ஹால் வீடியோ.
ஏன் நான் அப்படி
அப்படி சொல்கிறேன்னா, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இயற்கையாக விளைவிச்ச கீரை வகைகள், பழங்கள், அந்த மாதிரியான விஷயங்களை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த கீரை வகைகள் எல்லாமே இங்கே இருக்க கடைகள்லையோ தமிழ் கடையோ என்ன எங்கேயுமே வாங்கலை. இங்கே இருக்க ஒரு மார்க்கெட்டில் ஒன்று வாங்கினது. இங்கே போர்தோவில் சனி ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு மார்க்கெட் ஒன்று இருக்குது போர்தோவில். இங்கே அதை சைனீஸ் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. அங்கே தான் இந்த கீரை வகைகள் எல்லாமே நான் வாங்கினேன். நான் இங்கே போர்தோவில் இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, இந்த என்னென்ன நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா கங்குன் கீரை. இது எத்தனை பேருக்கு தெரியுமென்று சொல்லுங்க. கங்குன்னு சொல்லுவோம், வேறு ஒவ்வொரு ஊரில் என்ன சொல்கிறதோ தெரியா. இது வந்து புதினா இலை, மெந்திலை. இது வந்து வல்லாரக்கீரை. இது வந்து கொரியாந்தர் மல்லித்தழை. அடுத்தது இது வந்து ஒரு கீரை, இது அரைக்கீரையோ சிறுகீரை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இதுதான் ஸ்பெஷல் முருங்கைக்கீரை. எல்லாமே பேக் பண்ணி தமிழ் கடையில் அப்படி வாரது. ஆனால் இது
பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவே எங்களுக்கு கிடைக்குது.
இதுவும் ஒரு வல்லார பேக்கெட் தான். ஆனால் இதோடைய விலைகளை கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அவ்வளவு சீப். இது மாம்பழம் நல்ல, இது எங்களோட ஊரில் கிடைக்கிற மாதிரி அவ்வளோ சூப்பரான ஒரு வாசமாக இருந்தது. நார்மலாக இங்கே லோக்கல் ஷாப்பில் வாங்கும்போது இப்படி வாசங்கள் வாரதில்லை. ஆனால் இந்த மாம்பழம் நல்ல வாசமாக இருந்தது. அடுத்தது சோளம் வாங்கின நாங்கள். இந்த சோளமும் ஒரு ஸ்பெஷலாக தான் இருந்தது. எனக்கு ஸ்பெஷலாக என்னென்னு தெரியலை, நார்மலாக உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சோளம் வந்து வெள்ளை கலராக இருந்தது. இப்படி சோளங்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவோ ஸ்ரீலங்காலேயோ வேறு நாடுகள்லையோ எங்கேயாவது பார்த்துருக்குறீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு பழம், நெக்ட்ரின் பழம். இது நல்ல பெருசு பெருசாக இருந்தது. இதுவும் இயற்கையாக அவங்களா விளைவிக்கக்கூடிய பழங்கள் தான். அதுவும் வாங்கினது. அந்த மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா நான் வாங்கின மரக்கறிகள் மட்டும் இல்லாமல் புடலங்காய், சுரக்காய், பாவக்காய் அப்படியான மரக்கறிகளும் கிடைக்கும் அங்கே. இதெல்லாம் தான் நான் வாங்கின மரக்கறிகள். கீரை வகைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா கீரையெல்லாம் ஒரு கட்டு ஒரு ஈரோ, ஒரு ஈரோ தான் இதோட மதிப்பு. சோளம் வந்து இந்த இதான் பாருங்கள், சோளமெல்லாம் நாலு சோளம் அஞ்சு ஈரோ அப்படி. வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு வாங்கினது. வெள்ளைப்பூடு வந்து ஒரு கிலோ மூன்று ரூபா ஐம்பது சம். அப்படி ஒவ்வொரு இதுகளும் கொஞ்சம் சீப்பாக தான் இருக்குது. இதான் நான் வாங்கின சோளம். ஆச்சரியமாக இருந்தது, அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமெண்டு நான் ஷேர். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you next video. Bye.